இப்போ என்ன வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் நூற்றுக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா, எல் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே செய்வன இருக்குது, செய்வன இருக்குது, செய்வன இருக்குது, இதுதான் பாதிப்புனாலாம் சொல்கிறது வேலையே நமக்கு இல்லை. இப்போ ஒருத்தர் ஆழ் மனசில் அதிகமாக கற்பனை பண்ணியிருக்காருன்னு வச்சுங்க, என்னை வந்து அமுக்குது, என்னை கையறுத்துக்க சொல்லுது, என்னை சாக கூப்பிடுது, எனக்கு மட்டும் உருவம் தெரியுது, என்னை பேசுது அப்படின்னா அது மனம் சார்ந்த நோய்.
ம். இல்ல, அதெல்லாம் உண்மைதானா? இல்ல ஆ.
உண்மை உண்மை அது. இதை போய் நம்ம டக்குன்னு சொல்லி உனக்கு வந்து பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இதனால தான் உனக்கு அப்படி இருக்குன்னு அதை என்றைக்குமே குணப்படுத்த முடியாது. மாந்திரிகத்தால் குணப்படுத்த முடியாது, அது டாக்டரால தான் குணப்படுத்த முடியும்.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போ அவங்க நினச்சிக்கிட்டு வருவாங்க, நமக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுடைய எதிராளிகள் நமக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, நம்ம பையனுக்கு வச்சுட்டாங்க, நம்ம பொண்ணுக்கு வச்சுட்டாங்க, நம்ம சொந்தத்துக்கு வச்சுட்டாங்க, இதனால இப்படி நடக்குதோ அப்படின்னு. உண்மையான அதர்வனம் தெரிஞ்சவங்க, உண்மையான சோதிடர்கள், உண்மையாக குறி பார்க்குறவங்க, உண்மையாக பிரசன்னம் பார்க்குறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, இது black magic இல்லை இல்லை மனம் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி.
ம்.
சரிங்களா?
ம்.
வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பில்லி சூனியம் தான் அப்படின்னா ஆஸ்பத்திரியெல்லாம் அப்புறம் மூட வேண்டியதான். அங்கே நோய் விஷயம் இவராலே எல்லாம் பண்ண முடியும். பரிகாரமே தீர்வு, பிரசன்னமே தீர்வு, மாந்திரிகமே தீர்வு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? பிளாக் மேஜிக்குங்கிறது வேற, நோய்ங்கிறது வேற.
புரியுது.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.